வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் தான் பிறக்கப்படுது. அதே மாதிரி ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ரிஷப ராசியில் விருச்சக லக்னத்தில் சூரியனுடைய திசையில் 32 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்க வேண்டிய இந்த ஒரு காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமா இல்லை பாதகமான மாதமா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா 12 நவகிரக, அதாவது 12 கட்டத்தில் நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ராஜா அப்படின்னு சொல்கிறது யாருன்னா குரு பகவானை தான் சொல்லுவோம். அதுக்காக தான் என்ன சொல்லுவோம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் வீட்டுக்கே அதிபதி யார்? குரு பகவான். அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறார்? உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 6வது பாவகத்தில் இருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதி, அந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் வீட்டில் இருக்கிறார். அதாவது கிரக பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு அதிபதி குரு பகவான், ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் கிரக பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து அந்த உடைய சுக்கிரனுடைய அதிபதி ரிஷபராசிக்கு அதிபதி வந்து தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறாரு 17ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த உடைய பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது கார்த்திகை மாதம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 16 17 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு அதிபதி 17 தேதி வரைக்கும் அவர் வந்து குருவுடைய வீட்டில் தான் அவர் இருப்பார், நட்பு கிரகமாக இருப்பார். அதுக்கப்புறம் 17ஆம் தேதி தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறார். அப்போ அது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம்.
ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதியே போய் பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் வீட்டிலலாம் உட்காந்துருக்கிறாரு, சரிங்களா? அவர் வந்து இப்போ கரெக்டாக தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம். அப்படி உட்காந்துருக்கும் போது ரெண்டு கிரகமே நட்புல தான் உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் எனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அது நான் செய்கிறேன்ற மாதிரி கிரக பரிவர்த்தனை ஆயிருக்கிறார். அப்படி ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ருணரோக சத்ரு குரு, ருணரோக சத்ரு குரு அப்படின்னா அதாவதுன்றது எப்படின்னா சாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார் அப்படின்னா அந்த உடைய வாய்ப்புன்றது உங்கள் வீட்டுக்கு அதிபதி வந்து குரு பகவான் வந்து இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு இப்போ சரியில்லை. ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ரு குரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி, சரிங்களா? வழக்குக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி கடன் சுமைகள் கண்டிப்பாக அதிகரிச்சுக்கிட்டே போகும். 5000 ரூபாய் கடன் கட்டுறதுக்கு 10,000 ரூபாய் வாங்கி அந்த 5000 ரூபாய் கட்டிட்டு 10,000 செலவு பண்ணணும். 10,000 ரூபாய் கடன் கட்டுறதுக்கு 20,000 ரூபாய் வாங்கி 10,000 கட்டிட்டு 20,000 செலவு பண்ணணும். 20,000 வாங்குறதுக்கு 30,000 வாங்கணும். இது போல் பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே போகும், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடிக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கும்போது ஓட்டிட்டு தான் போய் ஒழுகணுன்றதில்லை, உக்காந்துட்டு போய் கூட சிலர் விழுந்து வரலாம், அடிப்படலாம். மற்றவங்க சொல்லியிருப்பாங்க உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு, சூப்பராக இருக்கும், நல்லா அதை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்துட்டோன்னா இப்போ உங்களுக்கு வந்து ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறாருன்னா இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்றைக்கி குரு வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ குரு வக்கரம் அடைஞ்சவர் நவம்பர் அதாவது வந்து 2025வது வருஷத்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து 4ஆம் தேதி தான் குரு வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக செயல்படக்கூடிய நேரம். இதில் வந்து நான் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கொடுக்கும். ஆனால் முதலாளின்ற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படின்னா ஒரு பாதகமான நேரம். ஏன்னா நீங்கள் எப்படின்னா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு முதலாளி கையில் தூக்கி கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நிலமை தான். அப்போ வேலைக்கு வரவங்க வரல, வேலை செஞ்ச பணம் கை வந்து சேரலை, அந்த இடத்துல வந்து டெம்பரவரியாக செஞ்சு பர்மனண்ட் ஆகலை, ஒரு ஆர்டரை பிடிச்சிருப்பீங்க, அந்த ஆர்டரும் முழுமையாக முடிக்க முடியல. அப்போ எப்படின்னா நல்லது நடக்குது நடக்குதுன்னு சொல்கிறீங்களே தவிர தனுசு ராசிக்காரங்களுக்கு எனக்கு எதுவுமே நடக்கலையே சாமி, மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணு தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம், நான் தொட்டு பார்த்தது எல்லாமே விரயமாகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இருக்க வேண்டியது வந்து ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சகாய சனியாக இருக்கிறவர் வந்து இந்த ஒரு 4.5 மாதத்துக்கு முன்னாடி வக்கரகதி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த 4.5 மாதத்தில் தான் உங்களுக்கு ரொம்ப போராட்டமே. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வக்கரம் அடைஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி மார்ச் மாதம், ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் 2020 கரெக்டான்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 5வது வருஷத்தில் வந்து சனி வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? சனி வக்கரம் இல்லை, சனி பெயர்ச்சி அடைகிறார். அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 6வது மாதம் 2024வது வருஷத்தில் சனி வந்து வக்கரம் அடைஞ்சார். அந்த வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிருச்சு. அது இப்போ உங்களுக்கு பரவாயில்லை. முழுமையாக உங்கள் நேரம் மாறணும் அப்படின்னா 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு மேலே முழுமையாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் இருக்க வேண்டிய, அதாவது சனி பகவான் உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் 15ஓட முடிஞ்சு 16ஆம் தேதி இந்த கார்த்திகை மாதம் பிறக்குது. அந்த 16 தேதியிலிருந்து உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு நல்லாயிருக்கும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100% மார்ச் மாதத்துக்கு மேலே, அப்போ 75 80 கிட்டத்தட்ட 90% நல்லா இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடைய நவம்பர் 15க்கு மேலே. ஏன்னா இப்போ இருக்க வேண்டிய காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலுமே பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த உடைய சனி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்ச காலகட்டம் தான் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு இருக்குது இப்போ. சரிங்களா? அப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1ஆம் பாவகம் இப்போ தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையிடுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 2ஆம் பாவகத்துக்கும் 3ஆம் பாவகத்துக்கும் அதிபதி. இப்போ 2ஆம் பாவகம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானத்துக்கு அதிபதி. ரெண்டாவது 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி. தைரியஸ்தானம் சகோதரஸ்தானத்துக்கு அதிபதி 3ஆம் இடத்துல போய் அவர் ஆட்சி, அதாவதுன்றது எப்படி சொல்கிறது, ஆட்சின்னா ஆட்சியை தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சனி பகவான் தான் வீட்டில் இப்போ உட்காந்துருக்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது. அப்போ எது செஞ்சாலும் கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம். எதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா தனிச்சு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கூட்டு தொழில் பண்ணக்கூடாது.
ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ரெண்டாவது, எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா நம்ம திறமைக்கு நம்ம டேலண்ட்டுக்கு எது செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நல்லாயிருக்கும், முதல்ல அதை யோசிங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதி, இப்போ ஒவ்வொருத்தருக்குமே புத்திர பாக்கியம் செழிக்கணும், நல்லா இருக்கணும், இருக்கணும்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாய். இப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியங்களுக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்கள் ராசியில் வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக 17 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா எந்த கிரகமும் ஜென்மத்தில் இருக்கும்போது அந்த கிரகம் அந்த ராசிக்கு வேலை செய்யாது. இப்போ ரிஷப ராசியில் குரு இருக்கிறாரு, ஜென்ம குருன்னு சொல்கிறோம். அந்த ரிஷப ராசிக்கு அந்த குரு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. இப்போ அதே மாதிரி கும்பத்தில் சனி இருக்கிறாரு, அப்போ ஜென்ம சனியாக இருக்குது, அவங்களுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் அந்த சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பரவாயில்லையே தவிர, அப்போ குரு அந்த வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் இங்கே வேலை செய்ய மாட்டார். அப்போ அந்த 17 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இன்றைக்கி புதன் பகவான் 12ஆம் இடத்துல போய் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது செவ்வாய் வீட்டில் நட்பு கிரகமும் உட்காந்துருக்கும் போது நிச்சயமாக திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் சில விஷயங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாக நான் பொண்ணு பார்க்குறேன், இல்லை ரொம்ப நாளாக எனக்கு வந்து பார்த்தோன்னா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறோம், எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குதுங்க, அமையுமா? அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா இல்லை முதல் தாரம் நான் கட்டிட்டு அந்த தாரத்தில் வந்து செட் ஆகலை, ரெண்டாம் தாரத்துக்கு நான் முயற்சி பண்ணுறேன், அது நடக்குமா அப்படி நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி 7ஆம் இட கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால சிலருக்கு மாங்கல்ய யோகம் தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாக 6, 8, 12 ஒரு கிரகம் உட்காந்தா அந்த கிரகம் கொஞ்சம் லேட்டாக தான் வேலை செய்யும். ஒரு சிலருக்கு உடனே வேலை செய்யும், ஒரு சிலருக்கு தாமதமாக தான் ஏற்படும். அந்த ஜாதகத்து, அதாவது அந்த கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது அது கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ல் போய் பகையாக இருக்கும்போது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 காசு கையில் கண்டிப்பாக இருக்காது. எப்படி சொல்கிறதுனா வீடு உள்ள 4 காசு வச்சுருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எந்த சைடு ஒரு 4 காசு வீட்டில் இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. ஏன்னா 9ஆம் இடம் பிதிருஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ 12ஆம் இடத்துல பகையாக இருக்கிறதுனால தங்கம் இருந்தால் தவிட்டு கொடியாகும், மாணிக்கம் இருந்தால் மத்திய செலவாகும், வெள்ளி வந்தால் விரயமாகும், மாடு கறக்க போன குடிக்க இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம்.
மொத்தத்தில் எப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 100% இப்போ இருக்க வேண்டிய நேரம் சகாய சனி வந்து உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணிகிட்ருக்கிறது மட்டும்தான் ஒரு வகையில் உண்மை. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே அந்த சனி பகவான் அது வக்கரம் அடைஞ்சி இருந்தவர் நிவர்த்தி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட். ஏன்னா இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டார். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 15 தான் 15ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகுது, 16ஆம் தேதி இந்த மாதம் பிறக்குது. அப்போ உங்களோட நிலைமை இந்த மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி அந்த குரு பகவானும் பார்த்துட்டிங்க அப்படின்னா முழுமையாக இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுத்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு டாப்புக்கு போயிடலாம். என்ன அப்படின்னா கல்விக்கு கொஞ்சம் தாமதமான இடமா இருந்தாலும் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிற காலகட்டம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி வந்து தொழில்காரன் மட்டும்தான், அவர் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புக்கு அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் கண்டிப்பாக தொழில் நல்லாயிருக்கும், படிப்புக்கு கொஞ்சம் கவனங்கள் சிதறும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தெரியுங்களா, ஏழரை சனி இருக்கும்போது கூட நமக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லையே, முடிஞ்சு பாட்டு வேணால் தானே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி மனசுக்குள்ளார ஒரு குழப்பம். அதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா பொறுமையாக இருங்க, முடிஞ்சால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ஒரு திருப்பம் நடக்கும். எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய நேர காலம் இந்த நவம்பர் மாதம் 15 சனி வக்கர நிவர்த்தியானது 16ஆம் தேதியிலிருந்து நல்லா இருக்குது. சரிங்களா? நல்லாயிருக்கும், அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.